Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு vlog தான் பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில குக்கிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்டனுக்கு போயிருந்தேன். கார்டன்ல ஒரு மல்லிப்பூ செடி பாத்தீங்கன்னா நிறைய மொட்டு விட்டுருக்கு. செடி ஃபுல்லாவுமே மொட்டு தான். இதுக்கு நிறைய உரம் எல்லாமே நான் கொடுக்கறது கிடையாது. பட் வீட்டுல வந்து அரிசி கழுவுற தண்ணி, அந்த பருப்பு கழுவுற தண்ணி, டீ டிகாஷன்ஸ் இந்த மாதிரி தான் நான் வந்து எல்லா செடிகளுக்குமே கொடுப்பேன். அதுலயே நல்லா மொட்டு விட்டுருக்கு. அந்த செடியில இருக்க இலை எல்லாமே கட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு தேனி தான் வந்து அந்த மாதிரி கட் பண்ணி கூடு கட்டுதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கு செடிக்கு எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுட்டு லஞ்ச் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா மோர் குழம்பு செய்யலான்னு ஒரு வெள்ளரிக்காய் இருந்தது. இந்த குக்கும்பரோட தோல் எல்லாமே ஃபர்ஸ்ட் சீவிட்டு அதை கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலா வந்து நம்ம வெண்டைக்காயில மோர் குழம்பு பண்றதோட இந்த மாதிரி நீர் காய்கறிகள்ல பண்றது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். தோல் எல்லாமே நல்லா சீவி எடுத்ததுக்கு அப்புறமா நடுவுல இருக்க சீட்ஸை வந்து எடுத்துடணும். இந்த சீட்ஸ் ஏன் எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா தண்ணி விட்டுடும். ஸோ அதுக்காக தான் இந்த சீட்ஸ் எடுக்கிறோம். இந்த மாதிரி கத்தியில கட் பண்ணி அந்த சீட்ஸ் எடுக்கிறத விட ஒரு ஸ்பூனை வச்சு ஸ்கூப் பண்ணி எடுத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க கட் பண்றதா இருந்தா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாவே வந்துடும். இப்ப இதுல இருக்க சீட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் எடுத்து ஓரமா வச்சிருங்க. அண்ட் இதை வந்து இந்த மாதிரி நீட் நீட்டா கட் பண்ணிட்டு நல்லா பெருசு பெருசா வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போறோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி நீட்டா கட் பண்ணிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசா கட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இப்ப இந்த மோர் குழம்புக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாமே பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட மூணு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கொஞ்சமா இஞ்சி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் திருகினது எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெள்ளரிக்காவும் அரை கப் அளவுக்கு தயிரும் எடுத்திருக்கோம். இப்போ என்னென்னலாம் அரைக்கலாம்னு பாத்துடலாம். இதுல வந்து சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், அது கூடவே வந்து தேங்காய் இதெல்லாமே போட்டு நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து ஓரமா எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு பேன்ல எண்ணெய் எடுத்துட்டு அதுல குக்கும்பர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதும் இதுல உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. இது நல்லா வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கு இந்த மாதிரி நசுக்குனீங்கன்னா ரெண்டா வந்து இந்த மாதிரி உடையும். இப்போ வந்து இதுல நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் பேஸ்ட், அதையுமே ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதை நல்லா மிக்ஸ் ஆகி இதுல இருக்க பச்சை வாசனை எல்லாமே போகணும். இது ஓரளவுக்கு கொதி வரட்டும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நல்லா அந்த தயிரை பீட் பண்ணிட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டு அந்த தயிரை ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமா எண்ணெயில கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், அது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மிக்சர் கூட சேர்த்துட்டு சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பர் டேஸ்டியான மோர் குழம்பு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த டேஸ்ட் கண்டிப்பா இது வரைக்கும் நீங்க மோர் குழம்பு ட்ரை பண்ணலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்பவே டேஸ்டியா இருந்தது இந்த மோர் குழம்பு. அன்னைக்கு லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா ரைஸ், மோர் குழம்பு, அது கூடவே வந்து பொடலங்காய் கூட்டு செஞ்சிருந்தேன், அப்பளம், வத்தல் இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஈவினிங் போல என்னோட பேபிக்கு வந்து இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டு விட்டுருந்தேன். இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அண்ட் நைட் டின்னருக்கு பாத்தீங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் செஞ்சிருந்தோம். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டா பிசைஞ்சு வச்சிருக்கேன். ஆஹ் அதுக்கப்புறமா தக்காளி சட்னியுமே ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப நாளாவே இந்த கபோர்ட் கிளீனிங் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து இது எல்லாமே துணி எல்லாமே எடுத்து போட்டுட்டு அந்த கபோர்ட் கிளீனிங் ஒர்க்குமே பண்ணியாச்சு. ஆஹ் இதை பண்ணணும்னு நினைச்சிட்டு பண்ணாம இருந்தா பண்ணணும் பண்ணணும்னு யோசனையாவே இருக்கும். ஸோ அதனால ஒரு வழியா இந்த ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு.
நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆனிவர்சரி. ஸோ அதனால் என்னோட பேபி வந்து எனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி லெகோவில் வந்து இந்த மாதிரி ஏதோ பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. இது வந்து வீடுன்னு சொல்லிட்டு இருந்தா. அவள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது கேட்கவே அழகாக இருந்துச்சு.
மம்மிக்கு இது வந்து டாடாக்கு, இது வந்து என்னோட ஸ்விம்மிங் பூல்ல, இது வந்து என்னோட ரூம்பு.
ம் ம் ஓ நைஸ். இது நீ ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணியிருக்கியா மம்மிக்காக?
நான் நான்- ஆ அதனால் இங்கே வந்து நான் வந்து பெயிண்ட் அடித்து நல்லா வாங்கி நானே செஞ்சுருக்கேன்.
Thank you so மச்மா. Thank you. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.